அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புனித மதீனா நகரில் இருக்கிறோம். எங்களுடைய ஊருடைய இமாம் சித்திரை, திண்டுக்கல் மாவட்டம் சித்திரை பள்ளியினுடைய, எங்கள் பள்ளியினுடைய இமாம் அவங்களும் வந்திருக்காங்க. மாஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள். அல்ஹம்துலில்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சலாம் சொல்லிட்டு இன்னைக்கு வக்துகள் எல்லாமே ஜும்மாத்தோட தொழுதுட்டு ரொம்ப மன நிறைவோடு இருக்கோம். இப்போ ரவுலாவுக்கு பர்மிட்டு அது முன்கூட்டியே போட்டு அதுக்கு ஆரம்ப சீக்கிரமாக வந்துடுங்க. அதுபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்ல போகும் பொழுது அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல இருக்கும். அங்கே உள்ள போகும்போது நம்ம கண்ணியமான முறையில் நம்ம போகணும். இன்னைக்கு பார்த்தா எல்லா கையிலையும் செல்ஃபோன் கையை நீட்டிக்கிட்டே போகிறாங்க. அங்கே போகிற மக்களுக்கும் ஆஷிக்கின்களுக்கும் சலாம் சொல்லக்கூட போகக்கூடிய அந்த மக்கள் அனைவருக்கும் சிரமமாக இருக்குது. கையை தூக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டே போகிறாங்க. சில வீடியோ கால் போட்டுக்கிட்டு வீட்டில் நீங்கள் சலாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து அதப்பு குறைவு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சத்தம் போடாதீங்க. அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹுஜுராத்தில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தி நபி. அப்படி சத்தம் போட்டோம் அப்படின்னா அன் தஹபத அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன், அப்படி அமல் எல்லாம் அழிஞ்சு போயிருது. எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய சப்பலை கூட எடுத்து பள்ளியிலேருந்து வெளியே வர போகும்போது கீழே மெதுவாக வைங்க, தொப்பு தொப்புன்னு போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தா வீடியோ கால் எடுத்துக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு உள்ள நுழையக்கூடிய அந்த இதில் ரொம்ப கண்ணியமான முறையில் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லணும். சலாம் சொல்றதுடைய நன்மை என்னன்னா, மன்சார கபரி வஜபத் லஹு சஃபாத்தின்னாங்க. யார் என்னை சந்திக்கிறாங்களோ என்னுடைய சஃபாத்து வாஜிபாய் விட்டதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல மன்சாரணி பாத வஃபாத்தி ஃபகஅன்னமா ஜாரணி ஃபி ஹயாத்தி, என்னுடைய வஃபாத்திற்கு பின்னால் வந்து சந்திக்கக்கூடியவர்கள் என்னை நேரடியாக சந்தித்தவராவார் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இப்போ இங்கே வந்து ரசூலுல்லாவை பார்க்குறோம்னா நம்ம வாழும் காலத்து நிகழ்காலத்து சஹாபி ஆயிடும். ஒரு உன்னத அந்தஸ்து நம்மளுக்கு கிடைக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஹயாத்துன் நபி. நாம் சொல்லக்கூடிய சலாத்துக்கு பதில் சலாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்போ அந்த இடத்துக்கு வரக்கூடிய நம்ம வந்து சஹாபாக்கள் எப்படி ரசூலுல்லாஹ் முன்னாடி கண்ணியமாக போவாங்களோ அந்த கண்ணியத்தோட போகணும். மற்ற சத்தங்கள் எழுப்பக்கூடாது. சலவாத்து மட்டுமே அங்கே சொல்லி ரொம்ப கண்ணியமான முறையில் இருக்க வேண்டும். பொதுவாக மக்காவில் நம்ம உம்ரா செய்யறோம், தவாஃப் செய்யறோம். மதீனாவில் என்ன அதிகமாக செய்யணும்னா அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாமும் சலவாத்தும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் மதீனாவில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல். அல்லாஹ் தஆலா பெருமானாருடைய முகப்பத்தை நம்மளுக்கு பரிபூர்ணமாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.